முடிச்சு விட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, இவங்களுக்கு எந்த கேமும் புரியாது, எல்லா கேமையும் புரியாம அவங்க இஷ்டத்துக்கு தான் ஒரு கேம் ஆடிட்டு இருப்பாங்க. அதனாலதான் ஃபர்ஸ்டே சொன்னேன், ஒரு 10-15 தடவை திரும்ப திரும்ப சொல்லி புரிய வைங்க, இல்லைன்னா இந்த கேமே நாசம் பண்ணிடுவாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி நாசம் பண்ணிட்டாங்க. எப்படி இந்த மாஸ்க் டாஸ்க்குக்கான முதல் ரவுண்டை நாசம் பண்ணிட்டாங்க. இதுல எனக்கு ஒரு சில கொஸ்டின் கேட்க வேண்டியிருக்கு. நான் எதிர்பார்த்த மாதிரியே எங்க அக்கா உமன் கார்டை கையில தூக்கிட்டாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, அக்கா இந்த வீட்டுக்குள்ள நார்மலா ஒரு டாபிக் பேசிட்டு இருக்கும்போது ஆண்கள் பெண்கள்னு ஒரு கான்செப்ட் வந்துச்சோ, இல்ல ஆண்கள் பெண்கள் யாராவது ஒருத்தர் ஏதாவது பேசுனா உடனே அந்த இடத்துல நம்ம அக்கா என்ன சொல்லுவாங்கன்னா, ஆண்கள் பெண்கள்னு பேசாதீங்க, ஆண்கள் பெண்கள்லாம் இங்க பேசக்கூடாது, இங்க எல்லாருமே சமம், இங்க எல்லாருமே நம்ம கேம் விளையாட வந்திருக்கோம், எல்லாருமே இந்த இடத்துல சமம், எல்லாரும் கருத்து தெரிவிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக்கை சொல்லுவாங்க. அது எப்படி ஒரு டாஸ்க்னு வந்துட்டா மட்டும் உங்களுக்கு ஆப்போசிட்ல ஏதாவது ஒன்று நடந்துட்டா உடனே ஒரு உமன் கார்டை தூக்கிட்டு ஒரு பெண்ணை அடிச்சிட்டான், ஆம்பளை எல்லாரும் சேர்ந்து பொண்ணை அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்படி திருப்புறீங்களா எதற்கு? இப்படி திருப்புறீங்களா எதற்கு? நீங்களும் ஒரு பெண் தானே, ஆப்போசிட்ல இருக்க கெமியும் ஒரு பெண் தானே, கெமியோட ட்ரெஸ்ஸை தூக்கும் போது உங்களுக்கு தெரியலையா அது ஒரு பொண்ணு அப்படின்னு? அப்பெல்லாம் உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா நீங்க அடுத்தவனை போய் லாக் பண்ணுவீங்க, என்ன வேணா பண்ணுவீங்க. அவன் ஏதாவது சொல்லிட்டாலோ இல்ல புடிச்சு தள்ளிட்டாலோ உடனே ஒரு பொண்ணை தள்ளிட்டான், ஆம்பளை திமிர காட்டுறான், ஆம்பளை மாமா ஆம்பளை மாமான்னு சொல்லி அதை தூக்கிட்டு வரீங்களே எதுக்கு? இப்ப என்ன எதிர்பார்க்கறீங்க? இதை காமிச்சு அப்படியே ஒரு பாவமான ஒரு இதை காமிச்சு உள்ள இருக்க ஆண்கள் எல்லாம் அப்படியே பார்வை அடிக்கிறாங்க, கொலை பண்றாங்க, இந்த மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணி மக்கள் கிட்ட சப்போர்ட் எடுக்கலாம்னு பாக்குறீங்களா? ஒரு இலவும் வராது. இந்த மாதிரி ஒரு சீனுக்கு எவனா கொண்டு விஜே பாருக்கு சப்போர்ட்டை கொடுத்துட்டானா அவனை விட மிகப்பெரிய தற்கொலை எவனும் இருக்க மாட்டான். ஏன்னா இது ஒரு டாஸ்க், டாஸ்க்னு வந்துட்டா எல்லா விஷயமும் இருக்கும். ஸோ இந்த கேமை புரிஞ்சுதான் நீங்க உள்ள வந்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ரெண்டு வீடா பிரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது ஃபேரோ அன்ஃபேரோ அப்படிதான் பிரிஞ்சிருக்கீங்க, அப்படிதான் கேம் நடக்கும், அது உங்களுக்கும் தெரியும். ஏன் லாஸ்ட் சீசன் ஆண்கள் பெண்கள் பிரிச்சு போட்டாங்க, டாஸ்க் வைக்கல வச்சாங்க. அந்த டாஸ்க்ல என்னெல்லாம் நடந்துச்சு? சுனிதாவை பிடிச்சி முத்துக்குமரன் ஒருத்தர்லாம் சோக்லாக்கே பண்ணியிருப்பாரு. அப்ப சுனிதா எப்படியாங்க பண்ணாங்க? சுனிதா ஏதாவது ஒரு ஆண் வந்து பொண்ணை பிடிச்சி இது பண்றான்னு ஏதாவது சொன்னாங்களா? இல்ல, அது ஒரு கேம். சரி, இருந்தாலும் அவங்க கழுத்து இதாயிட்டேன்னு சொல்லிட்டு அந்த கழுத்தை மட்டும் தான் பிடிச்சிட்டு உட்கார்ந்தாங்களே தவிர எந்த இடத்துலயுமே பசங்க யாரையுமே குறை சொல்லல. எந்த இடத்துலயுமே பசங்க யாரையுமே அவங்க குறை சொல்லல. ஏன்னா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அது ஒரு டாஸ்க்னு. இருந்தாலும் அவருக்கு சாட்டர்டே சண்டே திட்டு விழுஞ்சுங்க, நம்ம சேதனை வந்து அட்ரஸ் பண்ணாரு. ஆனா நீங்க இப்போ ஒண்ணு பண்றீங்க தெரியுமா, கேவலமான கேம். ஆக்சுவலா டாஸ்க்கை ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க ப்ரோ. இதுல டீலக்ஸ் ரூமுக்கு ஒரு பவர் இருக்கு, அவங்கவுங்க பொம்மையை அவங்க எடுத்துக்கலாம். ஓகே சாரி, அவங்கவுங்க மாஸ்கே அவங்க எடுத்துக்கலாம். பட் பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ்க்கு அந்த பவர் கிடையாது. அவங்க வந்து வேற யாரும் மாஸ்கே தான் எடுத்தாகணும். இந்த பொம்மை டாஸ்க் மாதிரி தான் மாத்தி மாத்தி எடுத்து வச்சாகணும். இந்த டாஸ்க் அடிச்சோடனே எல்லாரும் பிச்சு பிடிங்க ஓடுறாங்க. பட் இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஸ்டோரி சொல்லி ஆகணும். இந்த டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி டீலக்ஸ் ரூம்ல இருந்த பார்வர்கள் பிளான் போட்டாங்க. டீலக்ஸ் ரூம்ல இருந்த பார்வர்கள் பிபி ஹவுஸ்மேட்ல இருக்க பெரிய பெரிய ஆளை தூக்கணும், கெமி மாறு ஆளை தூக்கணும். இதுக்கு முன்னாடி டாஸ்க்ல எல்லாம் பார்த்திருக்கீங்களா? ஸோ ஸ்ட்ராங்கான ஆளை தூக்கணும். வியானா நீ ஸ்ட்ராங்கான ஒரு ஆளை தூக்கிரு, வினோத்தனா நீ ஒரு ஸ்ட்ராங்கான ஒருத்தவங்க போட்டோ தூக்கிரு. இது டார்கெட்டா இல்லையா?
இது பேர் என்ன? இது பேர் டார்கெட் தானே, இது பேர் டார்கெட் தானே, இது பேர் டார்கெட்னா அவங்க பண்ணதும் டார்கெட் தான் வச்சுக்கலாம், ஓகேவா? ஆனா நீங்க ரெண்டு பேர் பண்ணதுமே டீம் டார்கெட், அதை முத புரிஞ்சுக்கணும். இங்க இருக்கவங்க பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் அடிக்கிறாங்க. சோ பார்வக்கா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது ஓகே தான். சோ ஹவுஸ்மேட்டா சேர்ந்து இந்த ஹவுஸ்மேட் அடிக்க ட்ரை பண்றாங்க. So Bigg Boss housemates deluxe house அடிக்க ட்ரை பண்றாங்க. இதெல்லாம் ஓகேவா தான் இருந்துச்சு. அதே மாதிரி தான் அந்த கேமும் ரன் ஆச்சு, ஓகேவா? அதே மாதிரி தான் அந்த கேமும் ரன் ஆகுது. எல்லாரும் சேர்ந்து மாத்தி மாத்தி போட்டோ எடுக்கிறாங்க. இதுல ஒரு சில பேர் தப்பு பண்றாங்க. முக்கியமா வியானா ட்ரெஸ்ஸுக்குள்ள தூக்கி அந்த மாஸ்கை தூக்கி வச்சது அது தப்பு. ஏன்னா அந்த மாஸ்கை புடுங்குவாங்க அப்படிங்கிறது தெரியும். யார் யார் வந்து புடுங்குவான்னா தெரியாது, அது ஒரு டாஸ்க். பட் இருந்தாலும் அங்க உள்ள பசங்க அப்படி தப்பா தொட மாட்டாங்க, அது எல்லாருக்கும் நல்லா தெரியும். எல்லாருமே அங்க ஜென்யூனா தான் இருக்காங்க, ஓகேவா? அப்படி இருக்கும்போது ஒரு டாஸ்க்னு வரும்போது டக்கு டக்குன்னு டிஷர்ட் பிடிக்கிறது இல்லை தெரியாம கை பிடிக்கிறது ஏதாவது ஒன்று நடக்கும். இருந்தாலும் யாரும் பிசிக்கலி ரொம்ப ஹராஸ் பண்ற மாதிரி அங்க பண்ண மாட்டாங்க, அதுல கரெக்டா தான் இருப்பாங்க. இருந்தாலும் வியானா அவர்கள் அவங்க மாஸ்கை தூக்கி ட்ரெஸ்க்குள்ள வச்சுட்டு படுத்துட்டாங்க. அங்க வந்து எல்லாரும் உழுறாங்க, உளுந்து பிக்க ட்ரை பண்றாங்க. இந்த இடத்துல கெமி அவர்கள் நிற்கும் போது கெமி அவர்களை ஃபர்ஸ்ட் திவாகர் கழுத்தை பிடிச்சி இழுத்தார். நல்லா பாருங்க, லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும். திவாகர் போயிட்டு ஓ ஓ ஓ அப்படின்னு கத்திட்டு போயிட்டு ஒரு மாதிரி கழுத்தை இழுத்தெல்லாம் பிடிச்சி இப்படி இழுத்தாரு. ஆனா அந்த டைம்ல டக்குன்னு பின்னாடி இருந்து நம்ம கலையரசனும் இன்னொருத்தங்க யாரோ வந்தாங்க, வந்து திவாகரை பிடிச்சி இழுத்துட்டாங்க. கலையரசன்லாம் டென்ஷன் ஆயிட்டாப்ல. அவன் எவ்வளவு பரவாயில்ல ப்ரோ கலையரசனு, அவன் இந்த மாதிரி இதுக்குள்ள டக்குன்னு உள்ள போல தப்பாயிரும் போக கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப தெளிவா இருக்கான். அவன் இழுத்துட்டு தண்ணி பழம் மண்டையில அடிக்க போறான். யாரு? கலையரசன். அவ்வளவுக்குள்ள கோவம் வருது அங்க உள்ள எல்லாருக்குமே. ஏன்னா தண்ணி பழம் அப்படிதான் பண்றாரு, கத்திட்டு கத்திட்டு உள்ள போறாரு. இந்த இடத்துல விஜே பாரு அவர்கள் கெமிக்கான ட்ரெஸ்ஸை பிடிச்சி தூக்குறாங்க. நல்லா கவனிச்சுனா தெரியும், கெமிக்கான ட்ரெஸ் ஒரு தடவை பின்னாடி தூக்கிட்டுங்க. அவங்க நல்ல வேலை ஸ்போர்ட் வேர் போட்டிருக்காங்க, ஓகேவா? அந்த ஸ்போர்ட் வேர் போட்டதுனால அது ஒன்றும் பெருசா இது ஆகல. அந்த கேமராவும் டக்குன்னு திருப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு தடவை ஃப்ரண்ட்ல பிடிச்சி இழுத்துருக்காங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, இங்க ஒரு பெண் பாதிக்கப்படுறாங்களா இல்லையா? நான் உங்ககிட்டே தான் கேட்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் கெமியில தான் ஸ்டார்ட் பண்றேன், அடுத்து நம்ம விஜய் பார்க்கு போலாம். இதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணுங்க. கெமி அவர்கள் அங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்லையா? நல்ல வேளை கெமி அவர்கள் உள்ள வந்து ஒரு ஸ்போர்ட் வேர் போட்டிருந்தாங்க, அதனால ஓகே, ஒன்றும் பெருசா டக்குன்னு இதாகல, சரின்னு கேமராவே திருப்பிட்டாங்க. இல்ல அவங்க அந்த மாதிரி யோசிக்காம நார்மலா வந்துட்டாங்க, நார்மலா எப்பவும் போடுற மாதிரி ஒரு இன்னர்ஸ் போட்டுட்டு வந்துட்டாங்க. நீங்க இழுக்கும் போது ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்போ நீங்க ஒரு பெண்ணுக்கு இழுக்கும் போது அது ஓகேவா இருக்கு உங்களுக்கு, அது ஒரு கேம்னு சொல்லி நிக்கிறீங்க, அப்படிதானே? அது ஒரு கேம்னு இருக்கிறீங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, பசங்கெல்லாம் இருக்கும்போது என்ன பண்றாங்கன்னா, சபரி வந்து நம்ம விஜே பார்வர்களுக்கான போட்டோ வச்சிருக்காப்ல, ஓகேவா? சபரி கிட்ட தான் போட்டோ இருக்கு, கண்டுபிடிச்சாச்சு. அப்ப டீலக்ஸ் ரூம்காரங்க எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ண வரும்போது பிக் பாஸ் ஹவுஸ்மேட் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, சபரியை சுத்தி நிக்கிறாங்க. யாரையும் உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லி சபரியை சுத்தி நிக்கிறாங்க. அப்ப வினோத் இப்படி கையை கையை உள்ள விடுறாரு. வினோத் கடிலாம் வாங்கிட்டாரு. எஃப்ஜே பிடிச்சி கடிச்சுட்டாப்ல போல. எஃப்ஜே மேலேயும் தப்பு இருக்கு ப்ரோ, நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். எஃப்ஜே கடிச்சிருக்காப்ல, அதுக்கு வினோத் கடந்து கத்திட்டு இருக்காப்ல. நடுவுல சபரி அப்படியே நிக்காங்க, அப்படியே நிக்காரு, ஓகேவா? அப்ப எல்லாரும் சேர்ந்து ட்ரை பண்ணும்போது விக்கல்ஸ் விக்ரம் இப்படிதான் மறிச்சு நிக்காரு. விக்கல்ஸ் விக்ரம்கிட்ட போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு விஜே பாரு பண்ணும்போது ஒரு ஆப்போசிட்ல ஒரு பையன் இருக்கும்போது உங்களை எப்படிங்க தடுக்கணும்னு சொல்றீங்க? எப்படி தடுக்கணும்னு சொல்றீங்க? அவரு முடிஞ்ச அளவு நிக்காரு, நீங்க பக்கத்துல பக்கத்துல இப்படி வந்து இது பண்றீங்க. உங்க பக்கத்துல துஷார் வரும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? அந்த உங்க நார்மலா உங்க பக்கத்துல துஷார் வந்து நிற்கும் போது என்ன ஒரு மாதிரி பக்கத்துல பக்கத்துல வரான், டேய் என்னடா ஹராஸ் பண்றேன், இந்த மாதிரி சீன் கிரியேட் பண்ணீங்களா இல்லையா? அவன் நார்மலா அவங்க பக்கத்துல வந்து நிற்கும் போது இப்படி ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்க. இந்த வீட்டுல 2-3 தடவை கிரியேட் பண்ணிருக்காங்க. இது ஒரு டாஸ்க். அந்த டாஸ்க்ல இவங்க அப்படியே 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 விழுந்துட்டே இருக்காங்க. அப்ப விக்கல் சுக்கரம் எவ்வளவு நேரம் பார்ப்பாரு? அப்ப அவரு ரொம்ப கரெக்டா இங்க தான் கை வைக்காரு காய்ஸ். இங்க கை வச்சு இப்படி புஷ் பண்றாரு, நார்மலா புஷ் பண்றாரு, புஷ் பண்ணாரு. அதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? அதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? அதுக்கு மேல எங்கேயா கை வச்சா அக்கா ரெட் கார்டை எடுத்துருவாங்க. அதுக்கு மேல எங்கேயா கை பட்டுச்சுன்னா அக்கா ரெட் கார்டை தூக்கிடுவாங்க. அப்போ நீங்க ஒரு ஆம்பளை ஹராஸ் பண்றீங்க. அப்ப நான் அப்படிதான் சொல்லேன், விஜய் பாரு வந்து விக்கல் சுக்கரமா ஹராஸ் பண்ணிட்டாங்க. ஒரு டாஸ்க்ல அவர் மேல போய் விழுந்து விழுந்து ஹராஸ் பண்ணிட்டாங்க. இது ஓகேவா இருக்குமா உங்களுக்கு? இது ஓகேவா இருக்குமா? இருக்காது இல்ல. அது ஒரு டாஸ்க்குன்னு தான் நீங்க பாத்தீங்க. அதே மாதிரி தான் அந்த டாஸ்க்ல சரி ஓகே ரொம்ப உள்ள வாரீங்களா தள்ளி போங்க அப்படின்னு சொல்லி தள்ளி விடுறாரு. நீங்க கீழெல்லாம் விழல, நீங்க ஒரு ஸ்டெப்பு தான் அப்படி பின்னாடி எடுத்து வச்சாங்க. வச்சுட்டு திருப்பி வந்து டம்மு டிம்முன்னு அடிக்கிறாங்க. இது எந்த வகையில நியாயம்? இது எந்த வகையிலங்க நியாயம்? நீங்க ஒரு பையனை ஹராஸ் பண்றீங்க, அந்த பையன் ஹராஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு உங்களை தள்ளி விட்டான், நீங்க போய் திருப்பி அடிச்சீங்கன்னா எந்த வகையில நியாயம்? எந்த வகையில நியாயம்? ஸோ இவங்க எல்லா கேமும் விளையாடுவாங்க ப்ரோ. ஆனா இவங்களுக்கான போட்டோ உள்ள போல அப்படின்னு இவங்க இந்த கேம் எப்படி மாத்துறாங்கன்னா டார்கெட் கேம்னு மாத்துறாங்க. அதாவது பர்சனல் அட்டாக். எல்லாரும் சேர்ந்து விஜே பார்வை டார்கெட் பண்றாங்களா? அதாவது தற்கொலை மாதிரி பேசக்கூடாது, தற்கொலை மாதிரி பேசக்கூடாது. எல்லாரும் சேர்ந்து டார்கெட் பண்ணல, எல்லாரும் சேர்ந்து அதை மறிச்சாங்க. ஏன்னா யாரையா ஒருத்தர் அவுட் பண்ணி ஆகணும். உங்க போட்டோஸ் மற்றதெல்லாம் அங்கங்க இருக்கும்போது உங்க டீம் ஆட்கள் பிச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க. அது உங்க டீம் மேல தப்பு. ஏன்னா உங்க டீம் மெம்பர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா மற்ற ஆட்கள் இருந்தெல்லாம் புடுங்கினாங்க. எஃப்ஜெட் இருந்து புடுங்குறாங்க, அவர் பேர் என்ன பிரவீன் ராஜ் இருந்து புடுங்க, எல்லார்ட்ட இருந்தும் அவங்களுக்கான போட்டோஸை புடுங்கினாங்க. ஆனா இங்க இவங்களுக்கான போட்டோ மாட்டிக்கிச்சு, சபரி கிட்ட நல்லாவே மாட்டிக்கிச்சு, அதை புடுங்க முடியல. உடனே அந்த கேமை திருப்பி டார்கெட் கேம், பாருனா மட்டும் டார்கெட் பண்றாங்க. இந்த வீட்டுக்குள்ள இருக்க 17 பேரும் பார்வை தான் டார்கெட் பண்றாங்க. இப்படி இந்த கேமை திருப்புறாங்க. இது எந்த வகையில நியாயம்? இது டார்கெட் கேம் கிடையாது, அது பர்சனல் டார்கெட் கிடையாது, இது டீம் டார்கெட். டீம் டீமா மோதிக்கிட்டீங்க, அதுல உங்க இது மாட்டிக்கிட்டு அதுல எப்படி உங்களை மட்டும் டார்கெட் பண்ண மாதிரி ஆயிரும்? அக்கா இப்படி ஒரு கேமை திருப்பியாச்சு. இதுல எஃப்ஜே வந்து எனக்கு தெரிஞ்சு சபரியை சுத்தி நின்று இருந்திருக்காப்லப்பா, ஓகேவா? ஏன்னா சபரி தான் உள்ள போட்டோஸ் நிக்காப்ல. அப்போ எஃப்ஜே இழுக்கணும்ல, அதுக்கு எங்க என்ன பண்றாங்கன்னா சட்டை கிட்டெல்லாம் பிடிச்சி இழுத்துருக்காங்க. சட்டை கிட்டலாம் கிழிஞ்சு போச்சு எஃப்ஜே. அது டாஸ்க்ல நடக்கிறது. லாஸ்ட் சீசன் நடக்காத சம்பவமா? சட்டை கட்டெல்லாம் கிழிஞ்சு பட்டனோட சுத்திட்டு இருந்தாங்க லாஸ்ட் சீசன். அப்போ சட்டை கிட்டலாம் பிடிச்சி இழுத்து பார்த்துருக்காங்க, எல்லாம் பார்த்துருக்காங்க. கடைசியில் கையை அப்படி விட்டு இழுத்து பார்த்துருந்துருக்காங்க. அப்ப கையை இப்படி கரெக்டா விட்டாங்களா இல்லை இப்படி விட்டாங்களா நமக்கு தெரியாது, அது நமக்கு அங்கே விசிபிளா தெரியல, ஓகேவா? விஷுவல் இல்லைங்க. ஆனா அந்த இடத்துல எஃப்ஜே என்ன சொல்றாங்கன்னா கையை இப்படி விட்டுட்டாங்க, விட்டு இப்படி பிடிச்சி இழுக்கிறாங்க, எனக்கு ஒரு மாதிரி லாக் ஆயிடுச்சு, அதனாலதான் எஃப்ஜே அந்த இடத்துல பொண்ணா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். ஏன்னா அவங்க அதுக்கு முன்னாடி பொண்ணுங்களை அடிக்காதீங்க, பொண்ணுங்களை டார்கெட் பண்றாங்கன்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க உள்ள கிடந்து. அப்ப இவன் கடுப்பாய் பொண்ணா நீ ஏன் இப்படி பண்றேன்னு சொல்லி கத்திட்டு போறான். அதுலதான் நம்ம அக்கா ஸ்டார்ட் பண்றாங்க, ஆண் திமிரு, ஆம்பளைங்கிற திமிரை காட்டுறியா, ஆம்பளை ஆம்பளைன்னு சொல்லி திமிரை காட்டுறியான்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க, ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது பேர் கத்துறது இல்ல, பக்காவா ரிஜிஸ்டர் பண்றாங்க. ஆம்பளை ஆம்பளை திமிரு காட்டுறியா, திமிரு காட்டுறியா, ஆம்பளை திமிரு காட்டுறியான்னு சொல்லிட்டு கத்திட்டே இருக்காங்க. FJ போட்டு ட்ரிகர் பண்றாங்க. அப்ப FJ அந்த இடத்துல ஒரு வார்த்தையை விட்டுட்டான். அது எனக்கு தெரிஞ்சு கீழே கை விட்டாங்களா, அது சம்பந்தமாக தான் ஏதோ வார்த்தையை விட்டுருக்கான். நீ அங்கே விட்டியே அப்படின்ற மாதிரி, அதை பிடிச்சிட்டு அப்படின்ற மாதிரி ஏதோ வார்த்தையை விட்டுட்டான்னு நினைக்கிறேன். அதுக்கு நம்ம அக்கா என்ன சொல்றாங்கன்னா, அப்ப நீயும் அப்படி பண்ண, நான் பின்னாடி நிற்கும்போது காலை வச்சு இப்படி விட்ட, கால் எனக்கு பக்கத்துல வச்சு வந்துச்சு, நீ மிதிச்சிருந்தா எனக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அக்கா அந்த கேமை திருப்புறாங்க. ஸோ இங்க நல்லா தெரியுதா, நீங்களும் ஒரு விஷயத்த பண்றீங்க, அவங்களும் ஆப்போசிட்ல ஒரு விஷயத்த பண்றாங்க. நீங்க ரொம்ப ஒரு மாதிரி ஃபோர்ஸ்புல்லா பண்ணாம இருந்தா அவங்களும் அதை பண்ண போறது இல்லை. நீங்க பண்ண போய் ஆட்டோமேட்டிக்கா அது நடக்குது. ஏன் லாஸ்ட் சீசன் இதை விட மோசம் மோசமா நடந்துச்சுங்க. மஞ்சரி அவர்களுக்கு ஞாபகம் இருக்கா, வயிற்றுல லாக்க போட்டு இருத்துனாங்க. மஞ்சரி ஒரு பிட்டு கூட அந்த இடத்துல ஆம்பளை என்னை பிடிச்சி இருத்திட்டான்னு சொல்லலைங்க. மஞ்சரி இந்த வழியை தாங்கிட்டு அந்த கேம் ஆடி முடிச்சு சாட்டர்டே சண்டே கேட்கும் போது சொன்னாங்க, அது எனக்கு ரொம்ப டைட் ஆயிட்டா தான் கத்திட்டேன் அப்படின்னு சொன்னாங்களே தவிர ஒரு பிட்டு கூட என்ன ஒரு பையன் பிடிச்சி இருத்திட்டான் திருக்கிட்டான்னு சொல்லவே இல்லை. அதுதான் அவங்களுக்கான மெச்சூரிட்டி லெவல். அவங்க ஆடின கேம் ஓகேவா. இவங்க ஆடுற கேம் உமன்ஸ் கார்டு தான். ஒன்னா உமன் கார்டை தூக்கிடுவாங்க. இவங்களுக்கு இதே வேலை. நான் முன்னாடியே சொன்னல, சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது சொன்னல, இவங்களுக்கு வேலையே இதுதான். இவங்களுக்கு ஆப்போசிட்ல பசங்களா போயிடாதீங்க, உமன் கார்டை தூக்கிடுவாங்கன்னு சொன்னேன். தூக்கிட்டாங்களா? இதுக்கு இடையில கமாருதீன் அவனை தூக்கி வெளியே போடுங்கப்பா, நல்லா இருப்பீங்க. அவனுக்கு கேமும் புரியல, ஒரு ஏழவும் புரியல. அங்க கேம் நடந்துட்டு இருக்கு, எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு மாஸ்க் எடுக்கணும். இவர் என்ன பண்றாரு, மாஸ்கே எடுக்காம வினோத்தை போய் தடுக்க ட்ரை பண்றாரு. சரி ஓகே, அது கூட ஏதோ ஒரு பவரை காட்ட ட்ரை பண்றாரு. அடுத்தது அங்க வியானா படுத்து கிடக்கு அந்த பொண்ணு இதை வச்சுட்டு ஒரு மாதிரி பிடிச்சி தூக்க ட்ரை பண்றாரு போல, ஒரு மாதிரி ஏதோ பண்ணியிருக்காரு. அந்த வியானா கத்துறா, ட்ரெஸ் தூக்குது, ட்ரெஸ் கூட கமா போங்க காம போங்க அப்படின்னு ஏதோ கத்தி இருக்கு. இவன் அங்க நின்று ஏதோ தூக்கையே இழுக்கே ட்ரை பண்ணிட்டே இருந்திருக்கான். அதுக்கு அந்த பொண்ணு ஏதோ ஏதோ அந்த இடத்துல கத்தி இருக்கா, என் ட்ரெஸ் இதாயிடுச்சுல என்ன நீங்க அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்கா. அதுக்கு கமாருதி நான் எங்க தொட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தொட்ட டாபிக் எடுத்துட்டாப்ல. அப்ப அந்த இடத்துல வியானா ஒரு மாதிரி சென்சிட்டிவ் ஆயிட்டாங்க. நீங்க தொட்டீங்கன்னு நான் சொல்லவே இல்லைங்க, ஏங்க இப்படி பேசுறீங்க? நீ தொட்டீங்கன்னு சொன்னா என் ட்ரெஸ் இதாகுது அப்படின்னு தானே சொன்னேன், மற்றபடி நான் உங்களை சொல்லவே இல்லையே, தேவையில்லாம இது பண்ணாங்க, என்ன கேம் ஆடுறீங்கன்னு சொல்லிட்டு கமாருதினை திட்டிட்டு போயிட்டாப்ல. இதுக்கிடையில தண்ணி பழம் எதுக்கு கத்துதுன்னே தெரியல, ஓ ஓ ஓ ஓன்னு கத்திக்கிட்டே அங்கெங்கும் போகுது. ஆனா தண்ணி பழம் கூட பரவாயில்லப்பா, ஏதேதோ ட்ரை பண்ணி மூச்சு இழைச்சு அங்கங்கமா நின்றுச்சு ஓகேவா, அது கூட ட்ரை பண்ணிச்சு. பட் இப்போ பாரு அக்கா அந்த வீட்டுக்குள்ள கிரியேட் பண்ற சீன், இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் பாரு அக்காவை டார்கெட் பண்றாங்க. ஒரு இளவும் அப்படி டார்கெட் பண்ணல, ஒன்னும் டார்கெட் பண்ணல. இது டீம் டீமா டார்கெட் பண்ணது, அக்கா மாட்டிக்கிட்டாங்க கடைசியில். அவ்வளவுதான், அவ்வளவுதான். இதுல இவளை தான் டார்கெட் பண்ண, இவளை தான். நீங்க என்ன பெரிய ப்ரோ பிளேயர் அவங்கள டார்கெட் பண்ணி தூக்குறதுக்கு? நீங்க கெமி எதுக்கு டார்கெட் பண்ணீங்க? கெமி வந்து ஸ்ட்ராங்கான பிளேயர்னு சொல்லி டார்கெட் பண்ணீங்க. அவங்க எப்படி டார்கெட் பண்ணாங்கன்னா, உங்கள யாரையாவது ஒவ்வொருத்தரையா கலத்தி விடணும், அவ்வளவுதான். மற்றபடி நீங்க தான் டார்கெட், நாங்கள் யாருக்கும் கிடையாது.
இப்போ நான்லாம் பார்க்க போனால் இவங்கள தான் டார்கெட் பண்ணணும்னு எனக்கு தோணுது. தூக்கி மொதையே வெளியே வச்சிடணும். அப்போ தான் அந்த கேம் நிம்மதியாக போகும். இல்லை நான் அந்த கேமில் எவனா எட்டி பார்த்தாலும் உடனே பார்த்துட்டான் ஒரு ஆம்பளை திமிரில் பார்க்கான்னு சொல்லி வந்துடுவாங்க. இது ஒரு கேவலமான கேம். எப்படி ஒரு கேவலமான கேம். அங்கே ஒரு பெண்ணோட ட்ரெஸ் இழுத்தாச்சு, ஒரு பையனோட சட்டையை இழுத்தாச்சு, கையை கீயை விட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் இவங்களுக்கு ஆப்போசிட்ல இம்மனு ஓண்டி எவனா தள்ளி விட்டுட்டா ஆண் திமிருன்னு வந்துருவாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் இது ஒரு டாஸ்க். இத்தனை சீசனாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம், இத்தனை வருஷங்களா கவனிச்சுட்டு இருக்கோம். எல்லா விஷயங்களும் நடக்கத்தான் செய்யும். ஆனால் உள்ள இருக்க எந்த ஒரு பசங்களும் எல்லாம் மீறி போனதே கிடையாது. எல்லாருமே அவங்க லிமிட்ல கரெக்டாக தான் இருப்பாங்க. இப்பவும் கரெக்டாக தான் இருக்காங்க, இப்பவும் கரெக்டாக தான் இருக்காங்க. தண்ணி பழம் தான் ஆர்வமாக ஏதோ பண்ணுது, கமருதீன் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுது. பட் இருந்தாலும் அவங்க டீசென்சியை கரெக்டாக தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்தான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அதாவது அக்கா சொல்கிறத நான் எப்படி பார்க்குறேன்னா, நல்ல ஒரு கூட்டம், டி நகர் கூட்டம்னு வச்சுப்போம். அந்த கூட்டத்துக்குள்ள போய் நடுவில் போய் உட்காந்துட்டு எல்லாரும் என்ன பார்க்காங்க, சி எதுக்கு எல்லாரும் என்ன பார்க்காங்க அந்த மாதிரி இருக்கு. ஒரு கூட்டத்தில் போய் உட்காந்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு கூட்டத்துக்குள்ள போய் ஒரு கேம் ஆடினீங்கன்னா அப்படி தான் இருக்கும். உங்களை ஒரு கட்டத்தில் அடிக்க தான் செய்வாங்க. அப்போ அது டார்கெட் நீங்கள் தூக்கிட்டு வரக்கூடாது. சும்மா ஏதாவது பேசணும்னு பேசிக்கிட்டு.